Tamil அகம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு thamilathamilapandian அவர்கள் இணைந்திருக்கிறார். இன்று கூட சட்டமன்றத்தில் ஆளுநர் மேதகு RN Ravi அவர்கள் தங்களுடைய சட்டமன்ற உரையை எனக்கு அது ஏற்புடையதா இல்லை, எனக்கு தேசிய கீதம் வாசிக்கப்படலை அப்படின்னு உடனே வெளியேறி இருக்கிறாரு கடந்த முறையை போல. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ ஆளுநர் ரவி என்பவர் ஆளுநர் மாளிகை அறிவிக்கப்படாத ஒரு கமலாலயம். இந்த கமலாலயத்தில் RSSஐ சார்ந்த பல பேர் அவருக்கு ஆலோசகர்களாக இருக்கிறார்கள். கடந்த முறை ஆளுநரிடம் ஒப்புதல் வாங்கப்பட்டு தான் சட்டசபையில் வாசிக்கப்பட்டது. ஆளுநர் உரை அவரிடம் கொடுத்து ஒப்புதல் வாங்கப்பட்டு அவரை ஒப்புதல் கொடுத்த பிறகுதான் அது அச்சில் ஏற்றி அவரிடம் கொடுக்கப்பட்டு அதை வாசிக்கப்பட்டது.
அதுலேயே காமராஜர் அம்பேத்கர்லாம் அவாய்ட் பண்ணார்,
அப்போது இவரை பொறுத்தவரை இவர் ஒரு சர்ச்சையான அரசியல்வாதி. நீங்கள் நாகாலாந்தில் ஆளுநராக இருந்த பொழுது நாகாலாந்தில் இருக்கக்கூடிய நாகா சோசியலிஸ்ட் தீவிரவாதிகள் இன்னும் ஆயுதம் தாங்கி போராடிட்டு இருக்கான். அவர்கள் இந்தியாவில் இருப்பதாகவே ஒத்துக்கொள்ளவில்லை. வாஜ்பாய் காலத்தில் மலேசியாவில் வச்சு இந்திய அரசும் நாகா சோசியலிஸ்ட் இயக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அப்போது ஒரு இன்னொரு நாட்டோடு தான் ஒரு நாடு பேச்சுவார்த்தை நடத்தும். இதற்கு பிறகு இதை சிதைப்பதற்காக நாகாலாந்துக்கு modi அரசால் அனுப்பப்பட்டவர் தான் இந்த RN Ravi. ஆனால் அவர்களுடைய ஒப்பந்தத்தை அறிவிக்கப்படாத ஒப்பந்தத்தை, ஏற்றுக்கொள்ளப்படாத ஒப்பந்தத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக போலியாக ஒரு ஆவணம் தயார் செய்து நீங்கள் இப்போ பிரஸ் கொடுக்குறாரு. அவன் பூரா கொதிச்சிட்டான்.
கொதிச்சிட்டாங்க.
அதன் பிறகு அங்கிருந்து தப்பி ஓடி வந்தவர் தான் அந்த ஆளுநர் RN Ravi. இப்போ அதே போல் நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆளுநர் மேலே புகார் சொல்லியிருக்காரு. மம்தா பானர்ஜி புகார் சொல்லியிருக்கு. ஆனால் திமுக அரசாங்கம் ஆளுநர் மீது ஜனாதிபதியிடம் புகார் கொடுக்கப்பட்டதோடு சரி, எந்த மேல் நடவடிக்கையும் இல்லை. காரணம், திமுக அரசு பிஜேபி கண்டு அஞ்சி நடுங்குகிறது. அதனுடைய விளைவு தான் நீங்கள் வடிவேலு ஜோக்கு தான். நம்மை பார்த்து அவன் ஓடுனா நமக்கு அவன் அடிமை, அவனை பார்த்து நம்ம ஓடுனா அவனுக்கு நம்ம அடிமை. இதுதான் கதை. அப்போது ஆளுநர் எதிர்ப்பை பினராயி விஜயன்கிட்ட மு.க. stalin கற்றுக்கொள்ள வேண்டும். ஆளுநர் போகும்போதே திமுக கம்யூனிஸ்ட்காரங்க போய் கொடியை காமிக்கிறான், கருப்பு கொடியை காமிக்கிறான், ரோட்டில் உட்காந்துக்கிறாரு. அதே போல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் சட்டசபை நடத்தும்.
அதிகாரம்.
இது 234 உறுப்பினர்கள் என்பவர்கள் 8 கோடி மக்களுடைய பிரதிநிதிகள். ஆளுநர் தொடர்ந்து தமிழக மக்களை வஞ்சித்து கொண்டே இருக்கிறார். இதுவும் தமிழக மக்களை வஞ்சித்ததனுடைய அடையாளமாகத்தான் பாதியிலே எழுந்து போகிறார். இது உண்மையாகவே ஆளுநருடைய பதவிக்கு இது அழகல்ல.